ஜெய் ஆதிபரா சக்தி கி ஜெய். எல்லாம் வல்ல வேண்டியோருக்கு வேண்டுவரம் தந்தருளும் தெய்வமாக கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ மாதா கங்கையம்மன் ஆலயத்தில் முதலாம் வருட கும்பாபிஷேக பூர்த்தி வைபவ விழாவானது நடைபெற்று கொண்டு வருகிறது. நமது ஆலயத்தில் விசேஷமான முறையிலே மகா கும்பாபிஷேகமானது சீரும் சிறப்புமான முறையிலே நடைபெற்று முடிந்தது. இது முதலாவது வருட கும்பாபிஷேக தினம், சம்பசராபிஷேகம் என்று சொல்லக்கூடிய வைபவமானது இன்றைய தினம் நமது ஆலயத்திலே சீரும் சிறப்புமான முறையிலே நடைபெற்று கொண்டு வருகிறது. நேற்றைய தினம் மாலை ஸ்ரீ கங்கையம்மனுக்கு விசேஷமான நவாவரண பூஜை என்று சொல்லக்கூடிய நவாவரண பூஜையானது துவங்கப்பட்டது. தேவதா அனுக்ஞை என்று சொல்லக்கூடிய அந்த கங்கையம்மனிடம் அனுக்ஞை வாங்கி அதனை தொடர்ந்து விசேஷ பூஜையானது நேற்றைய மாலைய தினம் நவாவரண பூஜை அம்பாளிடம் ஆலயத்திலே நடைபெற்றது. இன்றைய தினம் காலை ஆறு மணியிலிருந்து விநாயகர் வழிபாடு, புண்ணியாக வாசனம், அதனை தொடர்ந்து பூத சுத்தி, வேதிகார்ச்சனை, அக்னி காரியங்கள்லாம் சிறப்பான முறையிலே நடைபெற்று சண்டி யாகம்னு சொல்லக்கூடிய பதிமூணு அத்தியாயங்கள் நமது ஆலயத்திலே பதிமூணு அத்தியாயங்கள் அந்த சண்டிகா பரமேஸ்வரி ஒவ்வொரு தேவதைகளுக்கும் பிரீத்தமான சண்டிகாதேவி பரமேஸ்வரிக்கு பதிமூணு அத்தியாயங்களில் சுமார் எழுநூறு ஸ்லோகத்தினாலும் இப்பொழுது யாகமானது நடைபெற உள்ளது. இந்த யாகமானது நாம் அனைவரும் லோகத்திலே இந்த தர்ம மார்க்கத்தோடு இருக்க வேண்டும், நல்லபடியாக இருக்க வேண்டும், எந்த விதமான வியாதிகளும் இல்லாமல் இருக்க வேண்டும். நமது அம்பாளானவர் வேண்டியோருக்கெல்லாம் வேண்டும் வரங்களை தந்தருளக்கூடிய அம்பிகையானவள் இங்கே வீட்டு அருள் பாலித்துக் கொண்டு வருகின்றாள் கங்கையம்மன். ஆதலால் இன்றைய தினம் விசேஷ இந்த ஆஷாட நவராத்திரியிலே அதன் அங்கமாக இன்றைய தினம் விசேஷ சண்டியாகம் நடைபெறுகிறது. அனைவரும் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ மாதா கங்கை அம்மனின் அரச மகா கணபதி மற்றும் பரிவார தெய்வங்களின் பரிபூர்ண அனுகிரக அனுகிரகத்தை பெற்று வாழ்வில் பல்லாண்டு காலம் வாழ வேண்டி எல்லாம் வல்ல ஸ்ரீ மாதா கங்கை அம்மனை பிரார்த்திக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி.
அருள்மிகு கங்கையம்மன் கோயில் நமது வடபழனி பகுதியில் புராதன ஒரு கோயில் இது. கிட்டத்தட்ட முந்நூறு வருடங்களாக இந்த கோயில் அருள் பாலித்து கொண்டிருக்கிறாள் இந்த அம்மா அந்த அம்பாள். இப்போது நடைபெற்று கொண்டு இருப்பது சம்பத்சரா யாகம். சம்பத்சரா யாகம் என்பது கும்பாபிஷேக பூர்த்தி. ஒவ்வொரு வருஷமும் கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் நடக்கிற தினம் அந்த அது பூர்த்தி ஆகிற நாள் அந்த பன்னெண்டு பதினோரு வருஷமாக நாங்கள் பண்ணுவோம். இது போன வருஷம் கும்பாபிஷேகம் ரொம்ப விமர்சையாக நடைபெற்றது. அதை தொடர்ந்து இது முதல் வருடம் ச- சம்பத்சரா யாகம், அதாவது சண்டி யாகமாக, சண்டி ஹோமமாக இது விசேஷமாக இங்கு கொண்டாடப்படுகிறது. இந்த கங்கையம்மன் கோயில் ஆண்டு திருவிழா வைகாசி மாதம் போன மாதம் போ போன மாதம் ஜூன் மாதம் இந்த திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோயில் வேண்டு வேண்டுபவருக்கு வேண்டிய வரம் கொடுக்கும் சர்வ வல்லமை படைத்த அம்மன் அருளால் இது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. விஷயம் பேசுகிறீங்களா?
அருள்மிகு ஸ்ரீ அரச வல்லப மகாகணபதி ஸ்ரீ காரியசித்தி ஆஞ்சநேயர் அருள்மிகு கிராம தேவதை கங்கையம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் முடிந்து ஒரு வருடம் நிறைவு செய்கின்ற இந்த நேரத்திலே இங்கு மகாசண்டி ஹோமம் நடைபெறுகிறது. அனைவரும் இதில் கலந்து கொண்டு அம்பாளின் அருளுக்கு பாத்திரராகும்படி அனைவரையும் வேண்டிக் கொள்கிறோம்.